என்னக்கா இங்க எதனா நிகழ்ச்சி நடக்க போதா? நேரம் கூட்டமாக உட்காந்துருக்காங்க.
ஆமா ஆமா, இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வில்லுப்பாட்டு. என்னது வில்லுப்பாட்டா? ஒரு குச்சி அடிச்சுக்கிட்டு தந்தானம் தம் தந்தானம் பாடுவாங்களே அதானே? அடைச்சா ஏந்திருங்கப்பா, எல்லாரும் வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போனோமா அங்க போய் விளை விடை விடையலாம். வாங்கடா போகலாம். அடேம்மா, இந்த வில்லுப்பாட்டுன்றது அந்த காலத்துல மக்களுக்கு தகவல் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பழமையான நிகழ்ச்சி.
வில்லு பாட்டுனா என்னக்கா?
வில்லுப்பாட்டுனா ஒரு கதையை பாடல் மூலமா பாடுவதுதான் வில்லுப்பாட்டு.
அப்போ இந்த நிகழ்ச்சியில நிறைய பாட்டு பாட போறோமா?
ஆமா ஆமா, அதுக்கு முன்னாடி நம்ம வில்லுப்பாட்டு நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் வந்துக்கிறோம்னு பாப்போமா?
பலே பலே, அதுக்குன்னா பார்த்துட்டா போச்சு. நம்ம பள்ளி தலைமை ஆசிரியர் வந்திருக்காங்க, ஆசிரியர்கள் வந்திருக்காங்க, ஊர் பெரியவர்கள்லாம் வந்திருக்காங்க, மற்றும் நம்ம மாணவ செல்வங்கள்லாம் வந்திருக்காங்க. வாமா மின்னல், அவங்களுக்கு அவங்கள வரவேற்கிற மாதிரி ஒரு பாட்டு ஒன்று எடுத்து விடு.
இதோ எடுத்து விட்டா போச்சு. தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லில் பாட
ஆமா வில்லினில் பாட,
வந்தருவாய் காலை மகளே வில்லில் பாட,
ஆமா வில்லினில் பாட,
சபையோரை வணங்கி சொல்லி வில்லில் பாட,
ஆமா வில்லினில் பாட,
வந்தருவாய் காலை மகளே.
வந்தருவாய் காலை மகளே.
அவருக்கு எல்லாம் வணக்கம் சொல்லியாச்சு. இப்போ நம்ம பேச வேண்டிய சொ நம்ம சொல்ல வேண்டிய கதையை ஆரம்பிப்போமா? ஆ, ஆரம்பிப்போமே. செய்தி சொல்லவா அறிந்து கொள்ளவா, அந்த கால பள்ளி பற்றி கதையை சொல்லவா?
செய்தி சொல்லவா அறிந்து கொள்ளவா, அந்த கால பள்ளி பற்றி கதையை சொல்லவா? என்னது அந்த காலத்து பள்ளி? அந்த காலத்துல திண்ணையில தான் உட்காந்து படிச்சாங்க. அந்த பள்ளியை பத்தியா பேச போறீங்க?
அது இல்லம்மா, நம்ம நடுப்பம் பள்ளி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு மு- முன்னாடி இந்த பள்ளியை பத்தி பேச போறோம்.
அப்படியாக்கா, சொல்லுங்க பாப்போம்.
உட்கார்ந்து படிக்க கட்டடம் இல்ல, குடிக்க கொஞ்சம் நீர் கழிக்க டாய்லெட் இல்ல,
ஆமாண்டராமா ஆமாண்டராமா
விளையாட மரங்கள் இல்ல,
ஆமாண்டராமா ஆமாண்டராமா
வெளியில ஆடு மாடு போச்சு,
ஆமாண்டராமா ஆமாண்டராமா
ஆடு மாடு போக வேடிக்கை பார்த்தோம்,
ஆமாண்டராமா ஆமாண்டராமா
சிறுநீர் கழிக்க ஏரிக்கு சென்றோம்,
ஆமாண்டராமா ஆமாண்டராமா.
நேரங்களாச்சு பாடங்கள் போச்சு,
நேரங்களாச்சி பாடங்கள் போச்சு.
இப்படி இருந்த இந்த நடுப்பம் பள்ளி இப்போது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கக்கா.
தகிட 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 தில்லாலே தகிட தில்லாலே.
அக்கா, இவ்வளவு கஷ்டமா இருந்த பள்ளி இப்ப சிறப்பா இருக்குது, யார் காரணம் அக்கா?
ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டுக்கு முன்பு நடுப்பம் உயர்நிலைப் பள்ளியில திரு ஏழுமலை ஐயா அவர்கள் தலைமை ஆசிரியராக இருக்கும்போது திரு சோமசுந்தர கவுண்டர் மற்றும் ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து ஆரோவில் பிச்சாண்டி குளம் நிறுவனத்துக்கு சென்று பள்ளிக்கு உதவுமாறு கேட்டார்கள்.
ஆஹா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுக்கா?
எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாத இந்த பள்ளிக்கூடத்திற்கு நடுப்பம் கிராமத்தை சேர்ந்த அப்போதைய பிடிஏ தலைவர் திரு சோமசுந்தர கவுண்டர் அவர்களின் முழு ஒத்துழைப்போடு சுற்றுச்சூழல் கல்வி மையத்திற்கு இரண்டு ஏக்கர் இடம் கொடுத்து அவரின் சொந்த போர்வெளியும் பள்ளிக்கு கொடுத்தார்.
ஓஹோ, அனுமதி கிடைச்சாச்சா? அடுத்து என்ன பண்ணாங்க அக்கா?
அடுத்ததா செடிகள் வச்ச தங்க குடம்
ஊருக்கு நீ வரணும். செடிகள் வச்சு வளர்த்து விட்டால் பூமிக்கு மழை வரணும். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி,
ஜனதா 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 ஜனதா
உன் பேர சொல்லும் பட்டி தொட்டி.
ஜனதா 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 ஜனதா
பள்ளிக்கு செ பள்ளிக்கு செஞ்ச சேவையெல்லாம் இந்த பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு நல்ல உயர்ந்தவரு, இந்த நிறுவனத்தை கட்டி காப்பவரு. அஸ்திபார் இந்த உலகத்துல நல்லவரு இவரு வல்லவரு, மாணவர் கொண்டாடும் பெரியவரு. அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
ஜனதா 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 ஜனதா.
அப்புறம் அடுத்தது என்ன நடந்ததுக்கா?
ஊர் மக்களின் கோரிக்கையேற்ற பிச்சாண்டி கோலம் நிறுவனம் ஊர் மக்கள் ஊர் மக்களுடன் விழுப்புரம் முதன்மை கல்வி அலுவலர் திரு கண்ணப்பன் அவர்களை சந்தித்து பள்ளிக்கு தேவையான வசதிகளை செய்வதற்கும் பிச்சாண்டி கோலம் நிறுவனத்துக்கும் அனுமதி கொடுத்தார்.
ம் அப்படி என்ன பெருசா செஞ்சுட்டாங்க இந்த ஆரோவில் நிறுவனம்?
சொல்றேன் கேளு. தக்க சிக்கு தக்க சிக் தக்க சிக்கு தக்க சிக். போர்வேல் கிடைச்சது, தண்ணீர் வந்தது, போர்வேல் கிடைச்சது, தண்ணீர் வந்தது, தாகம் தீர்ந்ததையா.
தக்கதிக்கு தக்கதி தக்கதிக்கு தக்கதி
என் பள்ளிக்கு தேவை குடிநீர் வசதி நன்றாய் அமைந்ததையா.
தக்கதிக்கு தக்கதி தக்கதிக்கு தக்கதி தக்கதிக்கு தக்கதி தக் தக் தக்.
இதே போல மேலும் பள்ளிக்கு தேவையான சுற்றுவேலி அமைத்தது, கழிவறை கட்டி கொடுத்தது, பள்ளிக்கு தேவையான நான்கு குலைகளை அமைத்து விட்டது.
ஐயோ,
அக்கா என்னக்கா அழுகுறீங்க?
அக்கா கதை எனக்கு தெரியும், சொல்றேன் கேளு. ஏன் சோகம் கயல், ஏன் சோகம் கேளு,
ஏன் ஏன் சோக
கதைய கேளு தாய் குலமே,
அம்மா தாய் குலமே,
சொன்னாக்கா தாங்காதெம்மா உங்க மனமே.
அம்மா உங்க மனமே,
கும்பகோண தீபத்தில் நடந்த செய்தி சொல்லவா,
அம்மா செய்தி சொல்லவா,
நூறு பிள்ளை எரிந்த நிலையில் சோக கதைய சொல்லவா.
சோக கதையை சொல்லவா? அழுவாதீங்க. விபத்துக்கு அப்புறம் என்ன நடந்தது அக்கா?
கும்பகோணம் தீவிரத்துக்கு அப்புறம் ஆரோவில் நிறுவனம் பள்ளிக்கு கட்டி கொடுத்த கூரைகள் அனைத்தும் அகற்றப்பட்டு ஓடு போட்ட கூரைகளாக மாற்றப்பட்டது.
சரி, படிக்க கட்டணம் கிடைச்சாச்சு, வேற என்ன வசதிலாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க?
வேறவா, எங்க கிராமத்து பள்ளியில மரங்கள் நட்டு இருக்கோம்.
நட்டு இருக்கோம்,
நல்ல வகையான மரங்கள் எல்லாம் நாங்க வச்சிருக்கோம்.
நாங்க வச்சிருக்கோம்,
நாங்க போகாத காடும் இல்ல, நாங்க பறிக்காத விதையும் இல்ல.
நாங்க போகாத காடும் இல்ல, நாங்க பெருக்காத விதையும் இல்ல.
அக்கா, இந்த விதைகள்லாம் எந்த காட்டுல இருந்துக்கா பறிச்சு வந்தீங்க?
புத்துப்பட்டு காடு, கும்மலப்பட்டு காடு, குறுமுறை காடு, ஊரணி காட்டுக்கு போயிருக்கோம், விதைகளை நாங்க பறிச்சிருக்கோம்.
ஊரணி காட்டுக்கு போயிருக்கோம், விதைகள் நாங்க பறிச்சிருக்கோம்.
தான தந்தன தான தந்தன தான தந்தனா.
தான தந்தன தான தந்தன தான தந்தன தான்.
இந்த காடுகளிலிருந்து கொண்டு வந்த விதைகளை பள்ளி மாணவர்கள் நாற்றாங்கல் உருவாக்கி செடிகளை வளர்த்து வராங்க.
வேற என்னென்ன வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க?
சொல்றேன் கேளு. வண்டல் மண்ணில் நெல் விதைத்து கரும்பு வாழை தென்னை வைத்து பார்த்து பார்த்து வளர்த்தது இந்த பயிறு.
பயிர் இல்ல, பயிர் இல்ல, பயிர்.
அட மதிக்கெட்ட மக்கா, சபையில வந்து மயிரெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த இடம் நமக்கெல்லாம் கலையை வளர்க்கக்கூடிய ஒரு இடம்.
நான் எதுக்கு சொன்னேன் தெரியுமாக்கா? அந்த காலத்துல எல்லாருமே இ- இயற்கையா தான் விவசாயமே செஞ்சாங்க. ஆனா இப்போ என்னன்னா எல்லாரும் ரசாயன உரங்களை போட்டு தான் விவசாயமே செய்யறாங்க. அந்த கோவத்தை தான்க்கா சொன்னேன், மன்னிச்சிடுங்க.
நீயும் சொல்றது ஒரு விதத்துல நியாயம்தாம்மா. சரி விடு, நான் சொல்றதை கேளுங்க. எங்க பள்ளியில இயற்கை விவசாயம் காய்கறி தோட்டம் அமைத்து பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு இயற்கை விவசாயம் எப்படி செய்வது என்று கற்றுக் கொடுக்குறாங்க. அதில் விளையும் காய்கறிகளை மாணவர்களுக்கு உண மதிய உணவு திட்டத்திற்கு அவர்களே பறித்து கொடுத்து சமைத்து அவர்களுக்கு உணவாகி.
ஓ, இவ்வளோ நல்ல காரியம்லாம் செ- சமையல் எப்படி இருக்குக்கா?
பள்ளி சமையல் சாதம், காய்கறிகளோ பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே நமக்கு போதும்.
ஓ அப்படியாக்கா, இவ்வளோ நல்ல காரியம்லாம் செய்கிறீங்களாக்கா? சரிக்கா, நாங்கள் கிராமத்தில் விவசாயம் செய்கிறப்போ தண்ணீரே கிடைக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் மட்டும் மரக்கன்று நடுறீங்க, மாணவர்களுக்கு தண்ணீர் கொடுக்குறீங்க, இயற்கை விவசாயம் செய்கிறீங்க, மாணவர் மாணவர் கழிப்பறைக்கு தண்ணீர் வசதி செஞ்சு கொடுத்துருக்கீங்க. இதுக்கெல்லாம் தண்ணி எங்கேருந்துக்கா கிடைச்சிது?
சரிம்மா, அதை பற்றி நம்ம ஒரு பாட்டு பாடுவோமா?
ஆ, பாடுவோமே.
பெய்கின்ற மழையினிலே ஓடிவிட்ட வீதியிலே சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கிணத்தினிலே.
பெய்கின்ற மழையிலே ஓடிவிட்ட வீதியிலே சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கிணத்துல.
இப்படியெல்லாம் நம்ம பூமியில தண்ணீர் வீணாக்குனா நம்ம பூமிக்கு எங்க அந்த தண்ணி வரும்? அதனாலதான் எங்க ப- எங்க நடுக்குப்பம் பள்ளியில டாய்லெட் தண்ணியை மறுசுழற்சி செய்து அந்த தண்ணீரை செடிக்கு பாசுறாங்க.
என்னக்கா காமெடிலாம் பண்றீங்க? யூரின் போனாலே செடி செத்துரும் தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நீங்க என்னன்னா பள்ளிக்கூடத்துல இருக்கிற ஒட்டு மொத்த யூரினையும் செடிக்கு பாசுறேன்னு சொல்றீங்களே.
அட இல்லம்மா, எங்க பள்ளியில உள்ள எல்லா கழிவறையும் ஈயம் எனப்படும் திரவத்தை வச்சு பயன்படுத்துறாங்க.
ஈயம் என்றால் என்னக்கா?
இதை பற்றி தெரியாதா? இது ஒரு இயற்கை நுண்ணுயிர் பெருக்கி. இதை செடிகளுக்கு தெளிக்கலாம், இதை தெளித்து குப்பை மக்க வைக்கலாம், இதை பயன்படுத்தி இதை பயன்படுத்தி டாய்லெட் கழுவுனா துர்நாற்றமே அடிக்காது. அது மட்டும் இல்லை, எங்க க எங்க கழிவுநீர் சுத்திகரிப்பு குளம் அமைத்து நிறைய செடிகள் மூலமாக சுத்திகரிப்பு செய்யறாங்க. சோலார் மோட்டார் மூலமாக தண்ணி செடிகள் மேல பீச்சி அடிச்சா செடிகள் நல்லா விரிவாக வளரும்.
அப்ப இவ்வளோ வேலை செய்றீங்களாக்கா? இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்க்கா நானு.
அது மட்டும் இல்லம்மா, நம்ம நடுக்குப்பம் பள்ளியில சுற்றுச்சூழல் கல்வி மையம் கட்டணம் ஒண்ணு உள்ளது. அந்த இடத்தை
எப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க கேப்போம்.
சொர்க்கம் என்பது நமக்கு சுத்தமுள்ள பள்ளிதான், சுத்தம் என்பது இருந்தால் பள்ளி குப்பை மேடுதான்.
சொர்க்கம் என்பது நமக்கே சுத்தமுள்ள பள்ளிதான், சுத்தம் என்பது மறந்தால் பள்ளி குப்பை மேடுதான்.
இதை பார்க்க வெளியில இருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் எல்லாரும் வருவாங்க. வந்து சுற்றுச்சூழல் எப்படி பாதுகாப்பது என்றோ மற்றும் சுற்றுச்சூழல் கல்வி கற்றுக்கொண்டு செல்வாங்க.
அக்கா, சுற்றுச்சூழல் சுற்று என்கிறார்களே, அப்படின்னா என்னக்கா?
சுற்றுச்சூழல் என்பது நம்ம சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் சொல்வாங்க. அதாவது செடி கொடி பறவைகள் விலங்குகள், நம்ம சுத்தி இருக்கிற எல்லா இயற்கை வளங்கள், இது எல்லாத்தையும் சொல்வாங்க. இது எல்லாத்தையும் நாம தான் பாதுகாக்கணும்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, பாரம்பரியமாக வருகிற கலைகளையும் மூலிகை மருத்துவங்களையும் மற்ற நீர்நிலைகள் பற்றியும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு பா பாடமாக வந்து எடுத்து வராங்க.
ஓ, இவ்வளோ வேலைலாம் செய்றீங்களாக்கா?
அது மட்டும் இல்லம்மா, நம்ம எல்லா வீட்டுக்கும் காசு கொடுத்தாதான் கரண்ட் வரும். ஆனா இங்க சூரிய ஒளியிலிருந்தே கரண்ட் எடுத்து பயன்படுத்துறாங்க.
சுற்றுச்சூழலை தவிர மாணவர்களுக்கு வேற எந்தெந்த வகையில் பயனுள்ளதாக இருக்குக்கா?
அவர்களுடைய வகுப்புல வகுப்புல வரும் பாடத்திற்கும் இது பயனுள்ளதாக இருக்கிறது.
அக்கா, இதற்கு முன்னாடி அதாவது ஆரம்பத்துல மாணவர்களோட தேர்ச்சி இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிறதா தான் ஊர்ல பேசிக்கிறாங்க. ஆனா இப்போ தொண்ணூத்தி அஞ்சு விகிதம் இருக்கிறதுக்கு இதுவும் காரணமாக்கா?
இதுதான் கா- இதுதான் காரணம்னு சொல்ல முடியாது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு என்னுடைய கருத்து.
இருக்கா இல்லையா?
இருக்கும்மா. இந்த நடுக்குப்பம் பள்ளியை சுற்றி இருக்கக்கூடிய தொடக்க பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளி ஆகிய பள்ளிகளுக்கு எல்லாம் நமது ஆரோவில் ஆசிரியர்கள் சென்று மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் வகுப்பு எடுத்து வருகின்றன. இதே பிள்ளைகள் தான் நடுக்குப்பம் உயர்நிலை பள்ளியில் வந்து சேர்கின்றன. நடுக்குப்பம் பள்ளிக்கு வரும்போது அவர்கள் கற்பனை வளத்துடனும் அறிவு வளத்துடனும் வந்து சேர்கின்றன. இதனாலேயே தான் தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் தேர்ச்சி ஆவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறது. சரி, இப்போது இந்த கதையின் மூலம் என்னென்ன வசதிகள் கிடைத்தது என்று நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். எங்க நீங்க கூறுங்கள் பார்க்கலாம்.
தாகம் தீர்க்க தண்ணீர் கிடைச்சது, உட்கார்ந்து படிக்க மேஜை கிடைச்சது, உட்கார்ந்து படிக்க கட்டணம் கிடைச்சது, சிறுநீர் கழிக்க டாய்லெட் கிடைச்சது, உட்கார்ந்து களைப்பற நிழல்கள் கிடைச்சது, மதிய உணவுக்கு காய்கறி கிடைச்சது, மின்சார சேமிக்க சோலார் கிடைச்சது, அறிவை வளர்க்க நூலகம் கிடைச்சது, தனித்திறன் வளர்க்க கணினி கிடைச்சது.
இதையெல்லாம் கிடைச்சது யாராலே? நம்ம பள்ளி நிறுவனத்தாலே. எல்லாருக்கும் நன்றி சொல்லி விட பெறுவோமா?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
தந்தனத்தம் என்று சொல்லியே வில்லினில் பாட,
ஆமாம் வில்லினில் பாட,
வந்தருவாய் காலை மகளே வில்லினில் பாட.
ஆமாம் வில்லினில் பாட.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.